இந்த காணொளி சிரிப்பதற்காக மட்டுமே. என்ன இந்த ஒரே குஷியா இருக்கிற மாதிரி இருக்கு மாப்பிள்ள? நசீர்
வாங்க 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 வாங்க. நான் இன்றைக்கு ஒரு சாஸ்திரக்கார்ட்ட போனேன்.
ம்
அவன் என்னை சந்தோஷப்படுத்திட்டான் சந்தோஷப்படுத்திட்டான்.
சந்தோஷம். என்ன சொன்னா அப்படி?
என் பேரை மாத்த சொல்லிட்டான்.
பேரை மாத்த போறியா? சரி, என்னன்னு பேர் மாத்த போறீங்க வந்து?
என் பேர் இப்ப எனக்கு பின்னால வர போற பேர் வந்து கரண்.
கரணா?
எஸ்,
அப்ப நசீர் கரண் அப்படியா மச்சான்? அது என்ன வந்து நசீர் கரண்? ஒரு நசீர் காந்த்னு வச்சா ஒரு ரஜினிகாந்த் மாதிரி இருக்கும், இல்லைன்னு சொன்னா விஜயகாந்த் மாதிரி இருக்கும். சரி, அதைத்தான் விடுவோம். இல்லை ஒரு நசீர் கான் வச்சா ஒரு சல்மான் கான், ஒரு ஷாருக் கான் மாதிரியாவது இருக்கும். இது என்ன ரெண்டுக்கும் இல்லாம ஒரு நசீர் கரண்?
சுபாஷ் கரண், பாஸ் கரண், ரெண்டு பேரோட பேர் பின்னாலையும் கரண். அடுத்ததாக நசீர் கரண். சுபாஷ் கரண், பாஸ்கரன் தமிழ் படத்தை எடுக்கிறாங்க, சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் எடுக்கிறாரு. அதே போல நிறைய ஏழை மக்களுக்கு உதவி செய்யறாரு. அந்த இடத்துல அடுத்ததாக
No, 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 no.
Nazeer Karan. Super ஸ்டாரை வச்சு எல்லா படமும் எடுக்கலாம். அடுத்த வருஷம் ஹெலிகாப்டரும் நான் எடுக்க போறேன்.